சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நிகழப் போகின்றது. தயாராக இரு. சந்தோஷ தருணங்களை கூடிய விரைவில் சந்திக்கப் போகின்றாய். இதுவரை உன் வாழ்வில் எல்லா கஷ்டங்களையும் பார்த்து விட்டாய். இன்ப துன்பங்களை எல்லாம் கடந்தும் வந்து விட்டாய். இனி நீ இழப்பதற்கு ஒன்றுமே இல்லை. நீ விட்டுவிட வேண்டிய சில குணங்கள் தான் இருக்கிறது. அவை எப்பொழுதும் ஏதோ ஒரு பதற்றத்துடனே இருப்பது, எல்லாவற்றிற்கும் கவலைப்பட்டு கொண்டே இருப்பது, இது நமக்கு நடக்குமா நடக்காதா என்று புலம்பிக் கொண்டே இருப்பது, நமக்கெல்லாம் எங்கே நடக்கப் போகின்றது என்று குறுகிய மனப்பான்மை கொண்டு இருப்பது, இவை எல்லாவற்றையும் எனக்காக விட்டுவிடு. எதிர்காலத்தை பற்றி மீண்டும் மீண்டும் நினைத்து கொண்டு இருப்பதால் கிடைப்பது ஒன்றும் இல்லை. கடந்த காலத்தையும் விட்டுவிடு. எல்லா நினைவுகளையும் கசப்பான அனுபவங்களை விட்டுவிடு. என் குழந்தையான நீ எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. வாழ்க்கையில் கடினமான நேரங்கள், இனிமையான நேரங்கள், நல்ல நேரங்கள் மற்றும் கெட்ட நேரங்கள் அனைத்தும் கடந்து போய்கொண்டே இருக்கும். எதுவுமே இங்கு நிரந்தரமாக இருப்பதில்லை. ஒன்றை மட்டும் தெரிந்து கொள், கவலைப்படுவது அன்பு மட்டும் பக்திக்கு முற்றிலும் எதிரானது. நீ பக்தியோடு நம்பிக்கையோடும் இருக்கும் பொழுது கவலைப்பட மாட்டாய். எனக்கு எதுவும் நடக்காது, என் சாயப்பா என்னுடன் தான் இருக்கிறார் என்று நீ நினைக்கும் பொழுது உன் மனதில் உள்ள பயம் விலகி எல்லாம் வரும். எல்லாவற்றையும் என் சாயப்பா கொடுப்பார். என் வாழ்வு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும் என்று நீ கூறும் பொழுது உனக்குள் ஒரு நம்பிக்கை வரும். இவ்வாறு நீ என்னை பூர்ணமாக சரணடையும் பொழுது உன்னுள் இருக்கும் பயமும் பதற்றமும் முற்றிலுமாக விலகி நம்பிக்கையும் தைரியமும் வரும். அதனால் தான் கூறுகின்றேன், அன்பும் பக்தியும் இருக்கும் இடத்தில் பயமும் பதற்றமும் இருக்காது. எதை கண்டு நாம் அதிகமாக அஞ்சுகின்றோமோ, எதை கண்டு நாம் மகிழ்கின்றோமோ, அவையெல்லாம் ஒன்றும் இல்லாமல் ஆகிவிடும். ஒன்று இந்த காலம் மட்டுமே. ஆம் குழந்தையே, இந்த காலம் அபார சக்தி வாய்ந்தது. உன் வாழ்விலும் இந்த காலம் பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.